ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி 27/7/2024. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை 5:24 வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி திதி இரவு 1:21 வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ராசியை குரு பார்க்குறார், 9ல் குருவே இருக்கிறார். 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள், அதாவது படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி வக்ரமாக இருக்கிறதால கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக வேலை பார்ப்பாங்க, மதிக்க மாட்டாங்க. கொஞ்சம் நீங்கள் ரெஸ்பான்ஸாக நடந்துக்குங்க. 7 ராகு நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். மற்றபடி 8ஆம் வீட்டை சனி பார்க்குறதால ஒரு அசிங்கமோ அவமானமோ வரலாம், விழிப்புணர்ச்சி தேவை. 12ஆம் வீட்டை சனி பார்க்குது, அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களும் சரி, சந்திரனுடைய ஆதிக்கம், ஏன்னா 11 குடையவன் 7 ராகுவின் பிடியில் இருந்தாலும் ஓகே, சூப்பர், அனுகூலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். கலைத்துறை மட்டுமல்ல, மற்ற கல்வித்துறை, கல்வி அதாவது உங்களுக்கு நிதித்துறை, நீதித்துறையாகட்டும், மற்றபடி சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவு, பத்திரப்பதிவு மற்றும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் என்றே சொல்லலாம். குறிப்பாக பத்திரிகை துறை, எழுத்துத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பிரகாசம் நிறைந்த ஒரு நாள். எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு பரிபூரணமாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்.